திருநெல்வேலி டவுன் ரோஸ்மேரி ஐடியல் பப்ளிக் பள்ளியில் போக்குவரத்து பயணத்தின் செலவுகள் எனும் தலைப்பில் சாலை பாதுகாப்பு கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை பள்ளி முதல்வர் ஜோனிட்டா தொடங்கி வைத்தார். பள்ளியின் தாளாளர் வெரோனிகா ஜெயராஜ், பாளையங்கோட்டை போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முத்துமாரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர்கள் ராமையா, சிமியோன் ஆகியோர் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிகளை எவ்வாறு பின்பற்றுவது என்பது குறித்து உரையாற்றினர். மேலும் போக்குவரத்து காவலர்கள் கரிகாலன், தர்மராஜ், ஹரிஹரன் ஆகியோர் இவ்விழாவில் பங்கேற்றனர். விழா நிறைவில் பள்ளியின் துணை முதல்வர் ரெஜினா ராஜகுமாரி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
Minimizes collisions and uh, safeguard pedestrians.
உங்களுக்கு என்ன இருக்கும்? சொல்லுங்க, சும்மா ஓப்பனா பண்ணுங்க, பேசுங்க. என்ன தம்பி, எல்லாரும் சிம்பிள் என்ன இருக்கும்? இதுல வந்து ரோட சைடுல ரெட் கலர்ல இருக்கு, உள்ள ஒயிட் கலர்ல இருக்கு, உள்ள ஒரு சிம்பிள் போட்டு என்ன இருக்கும் சொல்லுங்கம்மா. பஸ். ஆ ஓகே, வெரி குட். பஸ் நிக்கிற இடம் சரிங்களா? பஸ் இந்த இடத்துல போயிட்டு பைக்கோ காரோ ஸ்டாப் நிப்பாட்டக்கூடாது. அதுக்காக தான் இந்த சிம்பிளோட நமக்கு கவர்மெண்ட்ல இருந்து நான் ஒரு குறியீடு கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
நீங்கள் பிறகு வரீங்க. உள்ள போனால் தற்செயலாக உள்ளே வந்தேன். மேடம் சேர்ந்து நிற்க சொல்லுங்க. மேடம் சேர்ந்து நிற்க சொல்லுங்க.
ஆ, மேடத்தை நிற்க சொல்லுங்க. மேடத்தை பார்க்க சொல்லுங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
சார் சார் லைட்டாக அப்படியே
மேடம் மேடம் கொஞ்சம் பாருங்க. லைசன்ஸ் மேடம் கொஞ்சம் பாருங்க.
வேட்டோட அடிக்க.
தான் நீங்க நடந்து போகணும். இல்ல உங்களுக்கு வந்து சப்வே கொடுத்துருப்பாங்க, சப்வேல கூடி நடந்து போகலாம். அதே மாதிரி இப்ப இருக்கிற ஸ்டாஃப்ல வந்து ரொம்ப பேரை பார்க்கலாம், ரோட்ல நடந்து போறப்போ குழந்தைகளை வலது பக்கமா கூட்டிட்டு நடந்து போறாங்க. இப்ப என்ன ஆகும், வலது பக்கம் கூட்டிட்டு போறப்போ அந்த பிள்ளை வந்து ரோட்ல பஸ் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, போறப்ப என்ன ஆகும், போறப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணுவீங்க. ரோட்டை கிராஸ் பண்றப்போ நமக்கு வெள்ளை கோடு போட்டு ரோட்ல கிராஸா டாட் டாட் டாட்டா போட்டு இந்த இடத்துல நடைபாதைகள் கடக்கும் பகுதிக்கு போகணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அவசரப்பட்டு அந்த இடத்த பார்க்காம அது பக்கத்துல ஒரு கட்டிங் இருக்கும், அதுல போய் கட் பண்ணுவீங்க. அது பண்ணலாமா? பண்ணக்கூடாது. கார்ல போறப்போ லெஃப்ட் சைடு போகலாம், ஆனா நடந்து போறப்ப என்ன பண்ணணும், வலது பக்கமா தான் போகணும். எதுக்காக சொல்லுவாங்க அப்படின்னா, லெஃப்ட் சைடா போறவங்க என்ன பண்ணுவாங்க, ஓவர்டேக் பண்ணி போவாங்க, சரிங்களா? லெஃப்ட் சைடு வரோம் அப்படின்னா நீங்களும் லெஃப்ட் சைடு போனீங்கன்னா வண்டி ஓட்டுற இந்த வழியில போகக்கூடாது. இந்த வழியில போ போனீங்கன்னு வைங்களேன், உங்களை வந்து யாரும் எதிர்பார்க்க ஆப்போசிட்ல வர்றவங்க ரொட்டீனா வந்து இருப்பாங்க. நீங்க நோ என்ட்ரியில போறப்போ நீங்க நோ என்ட்ரியில வரவங்க யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அது வந்து சிம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப நீங்க போறப்ப என்ன போகும், என்ன ஆகும்? நோ என்ட்ரியில வேகமா போனீங்கன்னா ஆப்போசிட் வரவங்க ஹிட் பண்ணிடுவாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடும். சரிங்களா? நோ என்ட்ரியில போகக்கூடாது. வெரி குட். ஆப்போசிட் வர வெஹிக்கிள் வந்து இந்த மாதிரி வருது, வேகமா வராங்களா, ஸ்லோவா வராங்களா, இந்த மாதிரி சிக்னல் டிரைவ்ல இந்த மாதிரி பிடிச்சி வண்டி ஓட்டுறாங்களா, நீங்க கணிச்சு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நீங்க வந்து உடம்புல நடந்து போயிடும். ஆனா கார் ஓட்டுறப்ப லெஃப்ட் சைடாக தான், சரிங்களா? எல்லாம் மனசுல வச்சுக்கணும்.
Riders uh, to slow down. Adults walk or jog, elders relax. Physical activities in parks help.
நல்லா இருக்கலாம்.
இதுதான் நல்லா இருக்கு. இதுதான் படம். ரேட்டு நிறைய.
ஓகே.
நீங்கள் நம்ம சார்.
அதே மாதிரி பிள்ளைங்களாம் வந்து ரோட்ல நடந்து போறீங்க. ரோட்ல வந்து நடந்து போறப்ப பிள்ளைங்க வலது பக்கம் போவீங்களா, இடது பக்கம் போவீங்க? கார்ல போறப்ப கார்ல இடது பக்கமா போவோம். ஒரு பைக்கோ ஒரு டூ வீலரோ ஃபோர் வீலரோ போறப்போ ஃபேமிலியோட பக்கமா பிடிச்சி தான் கூட்டிட்டு போகணும். சரிங்களா? எனவே உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மிக மகிழ்ச்சி. Thank you so much. Thank you for. நீங்க வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு கொஸ்டின் கேட்பேன், தெரிஞ்சவங்க சொல்லலாம். சரிங்களா?
Maximum speed at which the vehicles are legally permitted.
சரிங்களா? அவங்க ஸ்டாப் ஆகி நிற்கணும். அடுத்தது எல்லோ கலர் சிக்னல் போடுறப்போ ரெடி டு மூவ். இப்போ என்ன பண்ணணும்? சிக்னல் சிக்னல் மாறப்ப என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும். எல்லோ சிக்னல் வந்து அது கிரீன் சிக்னல் மாறின தான் இங்கே போகணும்.